அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்ற நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் குளிக்கும் பொழுது முதலில் தலையை கோதி தன்னுடைய தலையின் அடிப்பகுதியை ஈரமாகிவிட்டது என்பது உறுதி செய்து கொண்ட பிறகுதான் தண்ணீரை ஊற்றுவார்கள் என்பதனை பார்ப்போம். இது வந்து புகாரி இரநூத்தி நாற்பத்தி எட்டு, முஸ்லீம் ஐநூற்றி இருபத்தி ஆறு மற்றும் புகாரி இருநூற்றி எழுபத்தி மூன்று இந்த மூணு கிதாபில் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டு தங்களுடைய கைகளை நனைப்பார்கள். நனைத்த பிறகு தன்னுடைய ஈரக்கையால் தலையை நன்றாக கோதுவார்கள். தலையின் முடி அடிப்பகுதியில் ஈரமாகிவிட்டது என்று தெளிவாக தெரிந்த பிறகுதான் தண்ணீரை ஊற்றுவார்கள். தண்ணீரை மூன்று முறைதான் ஊற்றுவார்கள். அதாவது ஃபஸ்ட்டு கையை ஈரமாக்கிவிடுவார்கள், பின்னர் அதை எடுத்து நன்றாக கோதுவார்கள். தலைமுடியின் அடிப்பகுதி நன்றாக ஈரமாகிவிட்டது, நனைந்து விட்டது என்று தெரிந்த பிறகு தண்ணீரை ஊற்றுவார்கள். மூன்று முறை தான் ஊற்றுவார்கள். இன்னொரு ஹதீஸில் எப்படி வருதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சஹாபாக்கள் தர்க்கம் செய்கிறாங்க. அதாவது நான் இத்தனை வாட்டி தன்னை தலையில் தண்ணீரை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் தன்னுடைய இரு கைகளில் இப்படி தண்ணி எடுத்து மூணு தடவை ஊற்றிப்பேன், அதோட சரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது முஸ்லீம் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து, அறிவிப்பாளர் ஜுபைர் பின் மதுஊம் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்த அமலை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.